அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மாயின். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது நபிமார்களின் வரலாறு பாகம் பதிமூணு. இந்த காணொலியில் நபி என்றால் என்ன, ரசூல் என்றால் என்ன, ரெண்டு பேரும் ஒருவர் தானா அல்லது வெவ்வேறு நபர்களா என்பதை பற்றி நாம் தெளிவாக இந்த காணொலியில் அறிய இருக்கின்றோம். ஏனென்று கேட்டால், திருமறை குரானின் ஆதாரத்தின் அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் போதனையின் அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதர்கள், அதாவது நபிமார்கள் என்பவர்கள் ரெண்டு பேரும் ஒரே ஆளை குறிக்கின்ற இரண்டு சொற்கள். இதை என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், நுனிப்புல்லை மேய்ந்த மாதிரி எல்லாத்துலேயும் அப்படித்தானே, மார்க்கம் சம்பந்தமான எந்த விஷயத்தில் இருந்தாலும் சரி, யாராவது எழுதி வச்சதை பார்த்துட்டு எவனாவது உளறி கொட்டியதை பார்த்துவிட்டு என்ன இவர்கள் வாயில் வந்ததெல்லாம் பேசக்கூடியவர்கள் இன்றைக்கு பேச்சாளர்கள், சரியா? ஆனால் அல்லாஹ் திருமறை குரானில் என்ன சொல்லியிருக்கிறான் என்பதை ஆய்வு செய்து பார்க்காமல், அல்லாஹ்வுடைய தூதர் சொல் செயல் அங்கீகாரத்தின் அடிப்படையில் ஒழுங்கான முறையில் அதை ஆய்வு செய்யாமல் என்ன யாரோ எவரோ எழுதி வைத்த சில ஒரு சில செய்திகளை புரிந்து கொண்டு நுனிப்புல் மோய்ந்த மாதிரி பேசக்கூடியவர்கள் ஏராளமான குளறுபடிகளை சமுதாயத்துக்கு மத்தியிலே ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அதற்காக நபிமார்களும் ரசூல்மார்களும் ஒன்றா வெவ்வேறு நபர்களா என்பதை பற்றிய ஒரு குழப்பத்தையும் நம்ம தெளிவாக அதிலிருந்து விடுபடணும். நபிமார்களுடைய இலக்கணங்களில் இது ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இதில் நபியும் ரசூலும் ஒன்று தான் என்பதில் நூறு சதவீதம் அசைக்க முடியாத ஆதாரங்கள் இருக்குது. என்ன, ரசூல் என்றால் அல்லாஹ்வால் நியமிக்கப்பட்டு அவரிடமிருந்து செய்திகளை வாங்கக்கூடியவர்கள். அல்லாஹ்விடமிருந்து வேதங்களை வாங்கி நபைய நபிமார்கள் என்றால், நபி என்றால் அறிவிக்கக்கூடியவர்.
அவ்வளவுதான். அப்போ அல்லாஹ்கிட்ட இந்த வேதம் வாங்குறவர் ஒருத்தவர், அறிவிக்கக்கூடியவர் வேற ஒருத்தரா? நிச்சயமா இல்லை. அல்லாஹ் யாருக்கு நபியாக தேர்வு ரசூலாக தேர்வு செய்து தன்னுடைய தூது செய்தியை வழங்குகிறானோ அவர்கள் தான் மக்களிடத்தில் போய் விளக்குவார்கள். அதை விளக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் ரசூலையே தேர்வு செய்து அவர்களுக்கு மேலதிகான அறிவு ஞானத்தை வழங்கி அதன் அடிப்படையில் அவர்கள் மக்களுக்கு சென்று போதிக்கிறாங்க, அதை எடுத்து சொல்கிறாங்க இல்லையா? அப்போ வாங்குபவருக்கு பேர் ரசூலு, எடுத்து சொல்பவருக்கு பேர் நபி. இவ்வளவுதான், சிம்பிளான ஒரு இது. இதை போட்டு என்ன, நாங்கள் என்னமோ படித்த மேதைகள், அரபுகளை கரைத்து குடித்த மேதைகள் என்று மக்கள் விளங்க வேண்டுமா? அதுக்கு பில்டப்பெல்லாம் கொடுத்து ஓவரா என்னென்னத்தையோ சொல்லி அப்படியே மக்களை மயங்கி வச்சு என்ன இந்த மாதிரி வேலைகளை செய்வாங்க. சிம்பிளான ஒரு இது. தமிழில் நம்ம விளங்க வேண்டியது நம்ம மொழி தமிழ் இல்லையா? தமிழில் எடுத்து சொல்கிறவனா நீங்கள் நம்புங்க. அரபு எதுக்கு படிக்கணும்? அரபுலேருந்து குரானிலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் புரிந்து கொள்வதற்காக படிக்கக்கூடியது. நீ யாருக்கு வந்து அதுலேருந்து படிச்சுட்டு யாருக்கு வந்து சொல்ல வர்ற? தமிழ் மக்களுக்கு தானே சொல்ல வர. பார்த்தீங்கன்னா பத்து வார்த்தைகளை என்ன அரபுல யூஸ் பண்ணுவாங்க, தமிழில் ஒரே ஒரு வார்த்தை, மிஞ்சினா ரெண்டு வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க. பயன் பண்ணக்கூடியவரில் பாருங்களேன். நீங்கள் இப்போ யூடியூப்பில் நிறைய கிளம்பியிருக்காங்க. அவங்க புது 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 புதுசாக அப்படியே பில்டப்பை கொடுத்து, ஒவ்வொரு பில்டப்பெல்லாம் கொடுத்து, ஆக்ஷன் எல்லாம் கொடுத்து, வேஷத்தோடு வந்து என்ன பண்ணுவாங்க, மக்கள் மத்தியில் நிற்பாங்க. இவர்கள் தமிழ் மக்களுக்கு செய்திகளை சொல்ல வந்தவர்கள். ஏன்னா பத்து வார்த்தைகளை அரபுல யூஸ் பண்ணிட்டு ஒன்று அல்லது ரெண்டு வார்த்தை தமிழில் யூஸ் பண்ணுவாங்க. விளங்குமா இது? அதான் நம்ம சமுதாயம் விளங்காமல் கிடக்கிறதுக்கு காரணம். தமிழில் நம்ம தாய்மொழி தமிழ். நீ எந்த மொழியில் வேணாலும் மார்க்கத்தை படி, எந்த மொழிக்கு சொல்ல வரையோ அந்த மொழியில் சொல்லு, அதை தெளிவாக சொல்லு, உறுதியாக சொல்லு, விளக்கி சொல்லு. இதுக்கு பேர் தான் பயானுங்கிறது. விளக்கி சொல்வதற்கு பேர் தான் பயான். அல்லாவும் ரசூலும் என்ன சொன்னார்களோ அதை சரியாக புரிந்து கொண்டு, அங்கேருந்து புரிந்து கொண்டு, எவனோ எழுதி வச்சதுலேருந்து அல்ல, என்ன குரானிலும் நபிமொழிகளில் இருந்து படித்து சரியாக புரிந்து கொண்டு தன்னைத்தானே ஐம்பது தடவை கேள்வி கேட்டு இது சரிதானாங்கிறத உறுதிப்படுத்தி கொண்டு அப்புறம் தான் மக்கள்கிட்ட வரணும். மக்கள்கிட்ட வந்து தெளிவாக அவங்க மொழியில பேசணும், அதுதான் சரியா இருக்கும். அதனால சிம்பிளாக நமக்கு தெரிஞ்ச மொழியில என்ன, ரசூல்னா அல்லாட்டேருந்து வாங்குறவர், செய்திகளை வாங்குறவர், நபின்னா மக்களுக்கு செய்திகளை சொல்றவர். யார் செய்தியை வாங்குறாரோ அவர் தானே நமக்கு மதிய மக்கள்கிட்ட சொல்லுவாங்க. அதுக்கு வேற ஆள்கிட்ட சொல்ல முடியுமா? அதுக்குரிய அறிவு அல்லாஹ் இங்கே இல்லை போடுறான் வகையை. ரெண்டு வகை இருக்கு இல்லையா?
அல்லாஹ் எழுதி கொடுக்கறதோ பலகையில் கொடுக்கறதோ நேரடியாக ஜிப்ரீல் மூலமாக அனுப்புறதோ நேரடியாக சொல்கிறதோ சொல்லி அதுக்கு மேலதிக விளக்கங்களை அவங்களுடைய உள்ளத்தில் போடுறான் இல்லையா அல்லாஹ்? அது இன்னொரு வகை இல்லையா? அப்போ அவங்க தானே அதை விளக்கணும். நபியே, நாம் உமக்கு இந்த வேதத்தை வழங்கியிருக்கிறோம், நீ அவர்களுக்கு விளக்கி கூறுவதற்காக அப்படிங்கிறான். அப்போ நபி என்றாலும் ரசூல் என்றாலும் ஒரு நபரை குறிக்கக்கூடிய ரெண்டு வேலைகள், அவ்வளவுதான். சரி, இதுக்கு உரிய அதுகளை பார்ப்போம். நபியும் ரசூலும் ஒன்றே என்பதற்கு ஆதாரமான திருமறை வசனங்களை இப்போது பார்ப்போம். எழுத படிக்க தெரியாத இறை தூதரை, எழுத படிக்க தெரியாத இந்த தூதரை, இந்த நபியை, அதாவது முகம்மதை அவர்கள் பின்பற்றுகிறார்கள். தங்களிடம் உள்ள தௌராத்திலும் இஞ்சிலிலும் இவரை பற்றி எழுதப்பட்டிருப்பதை அவர்கள் காண்கின்றார்கள். இவர் நன்மையை அவர்களுக்கு ஏவுகிறார், தீமையை விட்டும் அவர்களை தடுக்கிறார். இவர் நன்மையை அவர்களுக்கு ஏவுகிறார், தீமையை விட்டும் அவர்களை தடுக்கிறார். தூய்மையானவற்றை அவர்களுக்கு அனுமதிக்கிறார், தூய்மையானவற்றை தூய்மையானவைகளிலிருந்து அவர்களை அப்புறப்படுத்துகிறார். இவரை நம்பி இவரை கண்ணியப்படுத்தி இவருக்கு உதவியும் செய்து இவருடன் அருளப்பட்ட ஒளியையும் பின்பற்றுபவரே வெற்றி பெற்றோர் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஏழாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். சரியா? இப்போ நான் சொன்னது தமிழில் புரிஞ்சுதா இல்லையா உங்களுக்கு? தமிழில் சொன்னால் தானே புரியும் அல்லாஹ் என்ன சொல்கிறான்ட்டு. நம்முடைய தாய்மொழியில் அல்லாஹ் என்ன சொல்கிறாங்கிறத நமக்கு விளக்கி சொன்னால் தானே விளங்கும். இதை விட்டு விட்டு நமக்கு தெரியாத ஒரு மொழியில் தேவையில்லாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் டயத்தை போக்கிட்டு அதுக்கப்புறம் வருவார் வெளியில், ஆ அல்லாஹ் இப்படி சொல்கிறான் அப்படின்னுட்டு. சரியா? அடுத்து, மனிதர்களே, நான் உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வின் தூதர். அவனுக்கு அவனுக்கே வானங்கள் மற்றும் பூமியின் ஆட்சி உரியது. அவனை தவிர வணக்கத்துக்குரிய வேறு வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை, எவரும் இல்லை. அவன் உயிர்ப்பிக்கிறான், அவனே மரணிக்க செய்கிறான் என்றும் முகமதே கூறுவீராக. இந்த செய்தியை அல்லாஹ் தூதர்களுக்கு வழங்கி நபியே, அதாவது முகமதேங்கிற பேர் இங்கே வருது. சரியா? முகமதே கூறுவீராக அப்படின்னா என்ன அர்த்தம்? ரசூலுக்கு அல்லாஹ் சொல்லிட்டான், இப்போ நபி ஆய மாதிரி அவங்க எடுத்து சொல்லணும், இவ்வளவுதான். சரியா? அப்போ வாங்குறவர் ரசூல், மக்களுக்கு எடுத்து சொல்றவர் நபி. அல்லாவையும் அவனது தூதராகிய எழுத படிக்க தெரியாத இந்த நபியையும் நம்புங்கள்.
இவர் அல்லாஹுவையும் அவனது வார்த்தைகளையும் நம்புகிறார். இவரை பின்பற்றுங்கள், நேர்வழி பெறுவீர்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஏழாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி எட்டாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். இந்த நபிக்கு தொல்லை தருவோரும் அவர்களில் உள்ளனர். காதில் கேட்பதையெல்லாம் இவர் நம்புவோர் என்றும் கூறுகின்றனர். உங்களுக்கு நன்மை தருபவற்றை அவர் கேட்கிறார். அல்லாஹுவை நம்புகிறார். நம்பிக்கை கொண்டோரின் கூற்றை நம்புகிறார். உங்களில் நம்பிக்கை கொண்டோருக்கு அருளாக இவர் இருக்கிறார் என்று கூறுவீராக. அல்லாஹ்வின் தூதரை தொல்லைப்படுத்துவதற்கு தொல்லைப்படுத்துவோருக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு, எச்சரிக்கை எச்சரிக்கை என்று அல்லாஹ் ஒன்பதாவது அத்தியாயம் அறுபத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இவ்வேதத்தில் மூசாவை பற்றியும் நினைவூட்டுவீராக. அவர் தேர்வு செய்யப்பட்டவராகவும் தூதராகவும் நபியாகவும் இருந்தார். அல் குர்ஆன் பத்தொம்போது ஐம்பத்தி ஒன்றாவது வசனத்தில். எங்க தூதராகவும் நபியாகவும் இருந்தார் என்று அல்லாஹ் சொல்றானா இல்லையா? அப்ப நபி வேற தூதர் வேறயா? ரெண்டும் ஒண்ணா? ரெண்டும் ஒன்று தான். அல்லாஹ் கிட்ட வாங்குறவர் ரசூல், மக்கள்கிட்ட சொல்றவர் நபி, அவ்வளவுதான். Very simple, very easy. இஸ்லாமிய மார்க்கங்கிறது ரொம்ப லேசானதுங்க. இதில் தலப்பா கட்டிக்கிட்டு முக்காடு போட்டுக்கிட்டு இவனுங்க வந்து தான் என்ன பண்ணானுங்க, மக்களுக்கு மார்க்கம் சென்று அடையாத அளவுக்கு இவனுங்க பேர் வாங்கணுங்கிறதுனால ஏராளமான பொய்களையும் கதைகளையும் கட்டுக்கதைகளையும் கப்சாக்களையும் ஓவரான ஃபில்டப்புகளையும் ஆக்ஷன்களையும் கொடுத்து மக்களுக்கு விளங்காமல் ஆக்கி குரானிலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் தூரமாக்கி விட்டார்கள் என்பதை மக்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். மேற்கண்ட வசனங்கள் அனைத்தும் நபியும் ரசூலும் ஒன்றுதான், வெவ்வேறு அல்ல என்பதை தெல்ல தெளிவாக நமக்கு எடுத்துரைக்கின்றது. ஆனால் நபியும் ரசூலும் வேறு வேறு என்று சொல்பவர்கள் அதற்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை, ஒரே ஒரு வசனத்தை நமக்கு முன்வைத்து அதை பற்றி நம்மளை குழப்புறாங்க. அது என்னங்கிறத இப்போ பார்ப்போம். இது தொடர்பாக சகோதரர் பி ஜெயினுலாபுதீன் அவர்கள் தனது திருக்குர்ஆன் மொழியாக்கத்தில் விளக்கம் பகுதியில் கொடுத்துள்ள ஆய்வையே நாமும் இங்கு குறிப்பிடுகிறோம். அது தெளிவாக இருக்கிறது, புரியும்படி அமைந்திருக்கிறது. முகமதே, உமக்கு முன் நாம் அனுப்பிய எந்த நபி ஆனாலும் எந்த தூதரானாலும் அவர் ஓதும் போது அவர் ஓதி காட்டியதில் சைத்தான் தவறான குழப்பத்தை போடாமல் இருந்ததில்லை. இன்னொரு தடவை, முகமதே, உமக்கு முன் நாம் அனுப்பிய நபியானாலும் தூதரானாலும் அவர் ஓதும்போது அவர் ஓதி காட்டியதில் சைத்தான் தவறான குழப்பத்தை போடாமல் இருந்ததில்லை.
என்ன, அந்த வேலை உங்ககிட்ட இல்லைன்னு அர்த்தம். உனக்கிட்ட அவன் அந்த வேலையை அவன் செய்ய முடியாது, இதுக்கு முன்னாடி அப்படி செஞ்சான் என்கிற ஒரு அர்த்தமும் அதில் அடங்கியிருக்கு. எவரது உள்ளங்களில் நோய் இருக்கிறதோ அவர்களுக்கு கடின சித்தம் கொண்டோருக்கும் சைத்தான் போட்டதை சோதனையாக ஆக்குவதற்காக அதை அல்லாஹ் மாற்றுகிறான். பின்னர் தனது வசனங்களை உறுதிப்படுத்துகிறான். அல்லாஹ் அறிந்தவன், ஞானமிக்கவன். அநீதி இழைத்தோர் தூரமான பிளவில் வழிகேட்டில் உள்ளார்கள் என்று அல்லாஹ் இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்து மூன்று ஆகிய வசனங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த வசனத்தில் நாம் அனுப்பிய எந்த நபியானாலும் எந்த தூதரானாலும் என்ற சொற்சுடர் இடம்பெறுகிறது. நபியும் ரசூலும் ஒன்றல்ல, வேறான வேறானவை என கூறுவோர் இதை ஆதாரமாக காட்டுகிறார்கள். எப்படி? இரண்டும் ஒன்றுதான் என்பதற்குரிய சான்றுகளை பொருள் அட்டவணையில் நிறைய நம்ம எடுத்து சொல்லியிருக்கோம். எனவே அவற்றுக்கு முரணில்லாத வகையில்தான் இந்த வசனத்தை நாம் விளங்க வேண்டும். பொருள்களை சரியாக புரிந்து கொண்டு அந்த வசனத்தின் என்ன விளக்கத்தை நம்ம புரிந்து கொள்ளணும். இதை அப்படியே பொருள் கொண்டு நபி வேறு ரசூல் வேறு என கூறினால் அதற்கு மாற்றமாக அமைந்த ஏராளமான வசனங்களை நாம் நிராகரிக்க வேண்டிய நிலை ஏற்படும். மனிதர்களின் பேச்சு வழக்கில் ஒரு பொருளை குறிக்கும் இரண்டு சொற்களை பயன்படுத்தி தனித்தனி பொருள் போட்டு நாம் சொல்லுவது வந்து வழக்கம்தான். சரியா? ரெண்டு வார்த்தையை நம்ம வந்து ஒரு வார்த்தைக்கு ரெண்டு வார்த்தைகளை குறிப்பிடுவோம். எப்படி? குறிப்பாக எதிர்மறையாக பேசும்போது அது அதிக அளவில் காணப்படுகிறது. அரபி மொழி உள்பட இன்னும் ஏராளமான மொழிகளிலும் இந்த பழக்கம் இருக்கிறது. எனக்கு எந்த கூட்டாளியும் இல்லை, நண்பனும் இல்லைங்கிறோம். ரெண்டும் ஒன்றா வெவ்வேறையா? பேச்சு வழக்கத்தில் என்ன, எனக்கு எந்த நண்பனும் இல்லை கூட்டாளியும் இல்லை அப்படிங்கிறோம். ரெண்டும் ஒன்று தானே? வார்த்தைகள் ரெண்டு. நம்ம சொல்லக்கூடிய கருத்தை கொஞ்சம் கோபத்தோடையும் கொஞ்சம் அழுத்தமாகவும் சொல்லுவதற்காக நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு கருத்தை தரக்கூடிய ரெண்டு வெவ்வேறு சொற்களை பயன்படுத்துவோம். இது எல்லா மொழிகள்லையும் உள்ளதுதான். முதி மொழிகள் விதிவிலக்கு அல்ல. இதில் மனித தன்மை தான் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. அப்போ எந்த மனிதனாக இருந்தாலும், அவன் எந்த மொழி பேசக்கூடியவனாக இருந்தாலும், எந்த நாட்டில் இருக்கிறவனாக இருந்தாலும் இந்த மாதிரி வார்த்தைகளை அவன் பயன்படுத்துவது மனித இயல்பு. சரியா? அது மாதிரி தான் எனக்கு எந்த சொந்தமும் இல்லை, எந்த பந்தமும் இல்லை. இதுக்கு என்ன அர்த்தம்?
எனக்கு எந்த சொந்தமும் இல்லை பந்தமும் இல்லை, போங்கடா வேலையை பார்த்துக்கிட்டு அப்படிங்கிறோம். ஆத்திரத்தில் அவசரத்தில் சில கோபம் வரும்போது சொல்கிற வார்த்தை ஒன்று தான், சொந்தம் இல்லை, நீ எனக்கு எனக்கு சொந்தம் இல்லை அப்படிங்கிற வார்த்தையை எனக்கு சொந்தமும் இல்லை பந்தமும் இல்லை அப்படின்னு ரெண்டு வார்த்தைகளாக சொல்கிறோம் இல்லையா? இந்த மாதிரி தான் இந்த நபியும் ரசூலுங்கிற வார்த்தை. புரியுதா? ஒரு கருத்தை சொல்லும் பொழுது ரெண்டு வார்த்தைகளால் பேசக்கூடிய ஒரு வார்த்தை, சொல் வழக்கில் உள்ள ஒரு வார்த்தை. சரியா? அதுக்கு தகுந்தா போல அதில் ரெண்டு வேலையும் இருக்குது. நார்மலாக பேசுகிறதா இருந்தாலும் அதில் ரெண்டு வேலையும் இருக்கா இல்லையா? அல்லாஹ் வந்து அல்லாஹ்வுடைய ரசூல்கிட்ட பேசும்போது மக்களை எல்லாம் ஒன்று கூட்டி வச்சா பேசுவான், ஒரு வகையை தர்றான். அல்லது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக அல்லாஹ் வகையை அனுப்பி வச்சான், அவங்க வந்து அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட ஓதி காட்டிட்டு போவாங்க, அவங்க அதை உள்வாங்கிக் கொள்வாங்க. இப்படி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து நபியை வச்சுக்கிட்டு, யானி ரசூலை வச்சுக்கிட்டு மக்களை எல்லாம் ஒன்று கூட்டி அப்படியா போவாங்க? அதுக்கு எதுக்கு ரசூலு? அவங்க நேராக மக்கள்கிட்டயே பேசிட்டு போயிடலாமே இல்லையா? அப்போ ரசூல்மார்கள் விளக்கணும். ஏன்னா இவங்க மனித தன்மை பெற்றவங்க. வர்ற மலக்கு மனிதர் இல்லை, அவர் மலக்கு. அப்போ மனிதருங்கிறவருக்கு மனிதராக வாழ்வதற்கு தேவையான அறிவு, அதற்கான அம்சங்கள் எல்லாம் மனுஷன்கிட்ட இருக்கு. அப்போ அந்த மனிதனுக்கு அந்த வகையை கொண்டு போய் சேர்த்த உடனே அவருக்கு மேலதிக விளக்கத்தை கொடுத்து மனிதங்கிற அடிப்படையில் அல்லம ஆதம குல்லகா நல்லா சொல்றான்ல, ஆதம் என்ற மனிதர் முதல் மனிதருக்கு அல்லாஹ் அனைத்தையும் கற்றுக் கொடுத்தானே, அது மனுஷன்ட்டு தானே இருக்கு, மலக்குகள்கிட்ட இல்லைல்ல. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மேலதிக விளக்கக்கூடிய ஞானத்தையும் தந்து மக்களுக்கு போய் சொல்லு அப்படிங்கிறான். இதுதான் அதோடைய வித்தியாசம் இல்லையா? இதுக்கு எதுக்கு போட்டு குழப்பணும்? என்ன அல்லாஹ்வுடைய பயமே இல்லைங்க இவங்களுக்கு. யாரெல்லாம் மார்க்கம் சொல்லக்கூடியனோ சொல்லி களத்தில் இறங்கி மயக்க பிடிக்கிறானோ இவர்களுக்கு அல்லாஹ்வுடைய பயம்ங்கிறது நிச்சயமாக இல்லை. என்னுடைய நாற்பது வருட வாழ்க்கையில் இங்கே நான் இருக்கக்கூடிய நாட்டில் நாற்பது வருஷமாச்சு நான் இங்கே வந்து, சரியா, இங்கே பார்க்குறேன் ஒவ்வொருவருடைய பயானும் அவர்களுடைய ஆக்சுவேஷனும் அவங்களுடைய செயல்பாடுகள் அனைத்தையும் கவனித்து கொண்டு இருக்கிறேன். அல்லாஹ்வுடைய பயம் சுத்தமாக இல்லை. அல்லாஹ் போதுமான. நம்ம விஷயத்துக்கு வருவோம். எனக்கு எந்த சொந்தமும் இல்லை பந்தமும் இல்லை என்பன போன்ற சொற்களை நாம் பயன்படுத்துகிறோம். அதிக அழுத்தம் கொடுப்பதற்காக ஒரே கருத்தில் அமைந்த இரு சொற்களை இரு கருத்துக்களை போல் பயன்படுத்துகிறோம். அதுபோல் மேற்கண்ட வசனத்தை புரிந்து கொண்டால் நபியும் ரசூலும் ஒன்றே என கூறும் வசனங்களுடன் பொருந்தி போகின்றது. நூறு சதவீதம் பொருந்தி போகின்றது. மக்களே, உங்கள் அனைவரின் ஆதரவுக்கும் நன்றி கூறி இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நீங்கள் பார்த்ததோடு விட்டுறாம உங்களுடைய சொந்த பந்தங்கள், நீங்கள் அங்கம் வகிக்கும் சமூக வலைத்தளங்கள் அனைத்திற்கும் இதை ஷேர் செய்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொண்டு காணொலியை நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங். ஜசாக்கல்லா ஹைரா. நன்றி.